வணக்கம் மீன ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன். கிரகங்களின் நிலைகள்: முதல் வீட்டிலேயே ராகு, சூரியன், சுக்கிரன் மூன்று பேருமே உங்களுடைய ராசியில் தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது வீட்டில் புதன், குரு, ஏழாம் வீட்டில் கேது, பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான், செவ்வாய். ஆக இப்படிப்பட்ட ஒரு கிரக சூழ்நிலைகளில் உங்களுடைய ஏப்ரல் மாத ராசி பலன். குரு உங்களுடைய வீட்டிலிருந்து இரண்டாவது இடமான இந்த குடும்ப தனஸ்தானத்தில் இருக்கிற காலம் ரொம்ப ஒரு நல்ல காலமாக இது இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலை விஷயங்களில் நல்ல மதிப்பும் தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய இடத்துல குரு இருந்து உங்களை வழி நடத்துகிறாரு. இது மூலியமாக கணிசமான லாபம் வரலாம், நல்ல புதிய தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரலாம், புதிய நண்பர்கள் கிட்ட இருந்து அறிமுகம் மற்றும் உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பெயர், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நீங்களாக தேடி போய் உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்ற காலம் மாறி மேலதிகாரிகளே உங்கள் கூட சேர்ந்து பயணம் செய்து அந்த வேலையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லும் நேரமாக இந்த ஏப்ரல் மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த கிரக சூழ்நிலைகளில் ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியது. கேது ஏழாம் வீட்லையும் ராகு, சூரியன், சுக்கிரன் மூன்று பேரும் சேர்ந்து இந்த முதல் வீட்லையும் பயணம் செய்கிற இந்த நேரம் வந்து கொஞ்சம் இந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியாக மாறும். முக்கியமாக கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகள் மூலியமாக சில தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய கூட்டாளிகள் மற்றும் ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நான்காம் வீட்டு அதிபதியான புதன் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் அமர்ந்து சனி பகவானின் முழு பார்வையும் பெற இந்த காரணத்தினால மாணவர்களுக்கு சற்று படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எக்ஸாம் நேரம் நெருங்கிட்டுருக்கு. ஸோ மீனராசி மாணவர்களே, நல்லா படிப்பை வந்து எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாமல் நல்லபடியாக படித்து தேர்ச்சி பெறுங்க. ஆனால் இதில் பயப்படுறதுக்கு எந்த விஷயமும் இல்லை. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருந்தாலும் நான்காம் இடத்துல எந்த ஒரு கிரகங்களும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாத நிலையில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இந்த குரு புதன் சேர்ந்திருக்கிற யோகத்தினால உங்கள் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இத்தனை நாள் வரை ஏற்பட்டிருந்த சில சிக்கல்கள், குடும்ப சிக்கல்கள், சண்டைகள் அல்லது உடல் உபாதைகள் போன்ற விஷயங்கள்லாம் சரியாயிட்டு குடும்பத்தோடு நல்லிணக்கமாக இருப்பீங்க.
அதே சமயத்தில் பன்னெண்டாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால நெருங்கிய உறவுக்காரங்களுடைய உங்களுடைய பேச்சினாலேயே சண்டை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராகுவும் சூரியனும் இந்த முதல் வீட்டில் இருந்து ஏழாம் இடமான அந்த கேது இருக்கிற வீட்டை பார்க்குற காரணத்தினால ஒரு சிலருக்கு இந்த திருமண தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னடா எத்தனை தடவை பேசினாலும் திருமண தடை நேர்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான கார் ஒரு காரணம் வந்து இதுதான். இதுக்கான அந்த ராகு கேது தோஷ பரிகாரங்கள்லாம் செஞ்சிங்கன்னா கட்டாயமாக திருமண தடைகள்லாம் நீங்கி கூடிய சீக்கிரத்திலேயே கல்யாண யோகம் வரும். இந்த பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். என்னுடைய ஒரு பெஸ்ட் அட்வைஸு, இந்த மீனராசி அன்பர்கள் ரொம்ப நாளாக உடல் பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறீங்க, குண்டாக இருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு உடல் பருமன் பிரச்சனையில் இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் இந்த கிரகங்களுடைய இந்த சூழ்நிலைகள்லாம் பார்க்கும்போது நீங்கள் தைராய்டு டெஸ்ட் எடுத்தீங்கன்னா நல்லதுன்ற மாதிரி படுது. அதனால் எடுங்க. அதன் மூலியமாக உங்களுடைய உடல் நலத்தை நீங்களே பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். புதன்கிழமைகளில் கருப்பு எள் சாதமோ அல்லது தானமோ செய்து வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. குறிப்பாக மாணவர்கள் இதை செய்து வர படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.